அதேபோல இன்றைய தினகரன் பத்திரிகையில் மற்றும் ஒரு தகவல் இருக்கிறது. போலீஸ் சேவையில் ஊழல் போதைப்பொருள் அதிகாரிகளுக்கு இடமில்லை, பதில் போலீஸ் மா அதிபர் என்பதாக தினகரன் பத்திரிகை தலைப்பிடுகிறது. தவறான நடத்தையில் ஈடுபடும் எந்த அதிகாரியும் தான் பாதுகாக்கவோ ஆதரிக்கவோ போவதில்லை எனவும், போதை பழக்கத்துக்கு அடிமையானவர்கள் அல்லது கடத்தலில் ஈடுபடுகிறவர்களுக்கு இலங்கை போலீஸ் சேவையில் இடமில்லை எனவும் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அவர்கள் தெரிவித்திருக்கிற விடயங்களும் பிரதானமாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே மேலும் பல விடயங்களையும் அவர் சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். ஊழல் மோசடிகள் தொடர்பான விடயத்தில் இருக்கின்ற பல போலீஸ் அதிகாரிகள் தொடர்பான தகவல் கிடைத்த நிலையில் இப்போது அவர் அந்த தொடர்பான தகவலை வெளியிட்டிருக்கிறார். எனவே இந்த இவ்வாறான அதிகாரிகளை பாதுகாக்கின்ற நடவடிக்கையில் ஒருபோதும் நான் மேற்கொள்ள மாட்டேன், எனவே அவ்வாறான விடயங்கள் இனி இடம்பெறாது என்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். போலீஸ் சேவையில் ஊழல் மோசடிகள் குறித்தும் மற்றும் முறைகேடுகளை ஒழிப்பதற்கான தனது உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தியை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள அவர் பொதுமக்களின் நம்பிக்கை சட்ட அமலாக்கத்தின் நேர்மையை சார்ந்திருப்பதாகவும் வலியுறுத்தியிருக்கிறார் என்பதாகவும் அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.